குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ணரின் பால்ய பருவமும் அவரின் குறும்புத்தனங்களும் நாம் பார்க்க போகிறோம். அவர் பிறந்த இடமும் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் வந்து எங்கே பிறந்தாரு அப்படின்னா, கிருஷ்ணன் அவதரித்த இடம் மதுராவில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது மகனாக கிருஷ்ணர் பிறந்தார். கிருஷ்ணர் வந்து பிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சிறைச்சாலையில் தான் பிறந்தார். ஏன் அவர் சிறைச்சாலையில் பிறந்தாருன்னா, கிருஷ்ணனோட மாமா, தாய் மாமாவான கம்சன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து வசுதேவனையும் தேவகியையும் சிறைச்சாலையில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து அவங்க அம்மா வயிற்றுல வந்து கருவானார். அதனால அவர் வந்து பிறந்த இடம் பார்த்திங்கன்னா சிறைச்சாலை தான். ரொம்ப கொடுமையான ஒரு மோசமான ஒரு மன்னனாக அவர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமான சித்திரவதைகள் எல்லாம் மக்களை ரொம்ப அடைய செய்தார். அதனால் அவரை அழிக்கிறதுக்காக அவதாரம் அடைஞ்சது தான் நம்மளோட கிருஷ்ணரோட பிறப்பு. கிருஷ்ணர் வந்து பிறக்க போகிற நாள் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா, துர்கா அம்மா வந்து கம்சனோட கனவுல வந்து, ஏ கம்சனே, நாளைக்கு வந்து உனக்கு உன்னை அழிக்கிறதுக்காக உன்னோட தங்கையோட வயிற்றுல வந்து கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ண போகிறாரு மகாவிஷ்ணு, அதனால அவரால் தான் நீ அழிய போகிற அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்னோன்னே இதை கேட்ட கம்சனுக்கு பயங்கர கோவம் வந்துடும். வந்தோடனே எப்படியாவது வந்து நம்ம வந்து அந்த குழந்தைய நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு அவர் நினைப்பாரு. அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா, காவலாளிகள்கிட்ட எல்லாம் சொல்லிடுவார், எப்போ அந்த குழந்தை பிறந்தாலும் உடனே நம்ம வந்து அந்த குழந்தைய வந்து அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால காவலாளிகள்லாம் கவனமாக பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து யசோதா அம்மாவுக்கும் வசுதேவருக்கும் கனவுல வந்து, நாளைக்கு காலையில் நான் வந்து பிறந்துருவேன், நான் பிறந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னைய கொண்டு போய் ம அவர் பிறந்தது வந்து மதுரா இல்லையா, அவர் வந்து யசோதாவும் நந்தகோபனும் வந்து இதில் இருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் என்னைய கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. கோகுலத்தில் வந்து யசோதா நந்தகோபன் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட என்னை கொண்டு போய் கொடுத்துருங்க, இந்த இடத்துல பெண் குழந்தைய வந்து என்னை மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு கனவுல வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே உடனே என்ன ஆகும்னா, விடிய காலம்புரை வந்து கிருஷ்ணர் வந்து பிறந்தோடனேயே அவரை எடுத்துகிட்டு போய் மழையும் தண்ணியுமா இருக்கும். அப்போ வந்து காவிரி ஆறில் ச பயணம் பண்ணி என்ன பண்ணுவாருன்னா, வசுதேவன் வந்து குழந்தைய தலையில் சுமந்துக்கிட்டு போய் கோ கோகுலத்தில் உள்ள வசுதேவனும் நம்ம கோகுலத்தில் உள்ள கிருஷ்ணரோட அம்மா அப்பா இருக்காங்கள்ல, வளர்ப்பு அம்மா அப்பா நந்தகோபனும் யசோதை அம்மாவும், அவங்கள்ட்ட கொண்டு போய் குழந்தைய கொடுத்துட்டு அங்கே ஒரு பெண் குழந்தை இருக்கும், அந்த குழந்தைய கொண்டு வந்து இங்கே வச்சுருவாங்க. வச்சோன்னே ஹம்சன் என்ன பண்ணுவார், காலம்புற குழந்த பிறந்த சவுண்டை செய்தியை கேட்டோன்னே, அந்த அழுக சத்தத்தை கேட்டோன்னே காவலாளிகள்லாம் போய் சொல்லிடுவாங்க, இது மாதிரி வந்து குழந்த பிறந்துருச்சு உங்கள் தங்கைக்கு அப்படின்னு சொன்னோன்னே உடனே வேகமாக பெரிய அருவாள் எடுத்துகிட்டு வந்து வெட்டலான்னு குழந்தைய வருவார். வந்தோடனே பார்த்தீங்கன்னா அது பெண் குழந்தையா இருக்கும். வேண்டான்னா அந்த குழந்தைய ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் குழந்தைய வெட்டாமல் கொலை பண்ணாமல் விட மாட்டேன், ஏன்னா அந்த குழந்தையால தான் எனக்கு அழிவு, நான் அழிவற்றவன், எனக்கு அழிவே கிடையாது, இந்த குழந்தை வந்து என்னை கொல்லுமா அப்படின்னு அவர் கேட்பார். கேட்டதுக்கு வேண்டாம் அண்ணா குழந்தைய வெட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஞ்சி கதறுவாங்க. அந்த சமயத்தில் குழந்தைய வெட்டுறதுக்காக அருவாளை எடுத்து ஓங்கி போட போவார். அப்போ வந்து துர்காம்மா வந்து குழந்தையா அவதாரம் இருந்தாங்கல்ல, பெண் குழந்தையா, அவங்க துர்காம்மாவாயி, டேய் ஹம்சா நீ வந்து என்னையா வெட்ட பார்க்குற, உன் உன்னோட அழிவுக்காக வந்து உருவானவன் வந்து கிருஷ்ணர், அவர் வந்து இப்போ பத்திரமா கோகுலத்தில் நந்தகோபாலனும் யசோதா அம்மா கிட்டேயும் அவர் ரொம்ப பத்திரமா இருக்கார், அவர் என்னைக்காவது வந்து உன்னை அழிப்பாருடான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அட நம்ம எப்படியாவது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், நன் போய் அழிக்கிறதுக்காக அவர் போவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த குறும்புக்கார கண்ணனோட சேட்டைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். குறும்புக்கார கண்ணன் என்ன பண்ணுவாருன்னா, யசோதா அம்மா வந்து நெய் வெண்ணெயை வச்சுட்டு மேலே பானையில் போவாங்க. அப்போ என்ன பண்ணுவார் அவர், வெண்ணெயை பார்த்துட்டு டக்குன்னு எடுத்து அதை எப்படியாவது சாப்பிட்றலான்னு ஐடியா பண்ணுவார். அதனால தன்னோட அண்ணனோட தன்னோட அண்ணன் யார், கண்ணனோட அண்ணன் பலராமன், அவரோட முதுகில் ஏறி அந்த வெண்ணெய் பானையை எடுத்து அதில் இருக்கிற வெண்ணெயை வாய் நிறையா அள்ளி வச்சுக்குவார். குட்டி பசங்க எல்லாரும் வெண்ணெயை வாயில் வச்சுக்கிறதுக்கு காரணமும் நம்மளோட கண்ணன் மாதிரி தான். எல்லா குட்டி பசங்களும் வாயில் வெண்ணெயை வச்சுப்பாங்கள்ல, அதுவும் கண்ணன் மாதிரி தான். கண்ணனும் அதே மாதிரி வச்சு வாய் நிறைய வச்சுப்பாரு. அதை பார்த்த யசோதா அம்மா, ஐயோ ஏன் கண்ணா இப்படியெல்லாம் படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் உள்ளே போய் உட்கார வச்சு வேறு நிறைய தின்பண்டங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அவர் அதை கேட்கவே மாட்டார். திருப்பி என்ன பண்ணுவார், மண் இருக்கும், மண்ணை அள்ளி வாயில் வச்சு சாப்பிடுவார். இதே மாதிரி அவர் சேட்டையான சேட்டை பண்ணுவார். ஆனால் அவரோட குறும்புத்தனங்கள் எல்லாமே ரசிக்கிறபடியாக இருக்கும். அவ்வளோ ஒரு குறும்புத்தனம் பண்ணுற அந்த கண்ணனை யசோதா அம்மாவுக்கு பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கும். நம்ம குழந்தை வந்து இவ்வளோ சேட்டை பண்ணுறானே, இவ்வளோ அழகான குழந்தையா இருக்கானேன்னு. அக்கம் பக்கம் உள்ள வீடுகள்லாம் கண்ணனை பார்த்துட்டு, இவ்வளோ அழகான குழந்தையா இருக்கே உன்னோட குழந்தை யசோதா, நான் அழைச்சிட்டு போய் வச்சுக்கட்டுமா, நான் தூக்கிட்டு போகட்டுமா, நான் தூக்கிட்டு போகட்டுமான்னு கேட்டோன்னே யசோதா அம்மாவுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஓஹோ, கண்ணனை யாருக்கிட்டேயுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப பத்திரமா தானே பார்த்துப்பாங்க யசோதா அம்மா. அன்பும் பாசமும் அதிகமாக கொட்டி கொட்டி வளர்த்தாங்க யசோதா அம்மா கண்ணனை. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ வியாபார ஒரு அம்மா வந்து கண்ணனை பார்த்துட்டு இவ்வளோ அழகான குழந்தைய எப்படியாவது தூக்கி கொஞ்சணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க.
அப்போ கண்ணனை தூக்கி கொஞ்சத்துக்காக அவங்க வந்தாங்க. அப்போ கண்ணன் கேட்டார், நீங்கள் எனக்கு மாம்பழம்லாம் தருவீங்களா, உங்கள் பழக்கூடையில் இருக்கிற மாம்பழத்தை தருவீங்களான்னு. அதுக்கு அந்த அம்மாவுக்கு சொன்னாங்க, நீ என்னை அம்மான்னு கூப்பிட்டீன்னா உனக்கு நான் இருக்கிற எல்லா மாம்பழத்தையும் கொடுத்துட்டு போயிடுவேன் பட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து அந்த குட்டி கண்ணன் வந்து குட்டி வாயால் அம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு. அந்த மாம்பழ கூடையை ரொம்ப மகிழ்ந்து என்ன பண்ணாங்க, தன்னுக்கிட்ட இருந்த எல்லா மாம்பழங்களையும் அவருக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு பதில் அவர் சும்மா வாங்கிக்கல, ரெண்டு கையிலையும் அரிசியை அள்ளிக்கிட்டு வந்தார். வந்து அவங்களுக்கு கொடுக்கணுன்னு அள்ளிட்டு வந்தார். ஆனால் அவரோட பிஞ்சு கைகளில் அந்த அரிசி தங்கவே இல்லை. எல்லா அரிசிகளும் ஒன்று ஒன்றா கீழே கொட்டி போச்சு. அதை பார்த்த யசோதா அம்மா பின்னாடியே வந்து அரிசியெல்லாம் இப்படி கீழே சிந்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பண்ண கண்ணா அப்படின்னு இப்படியே ஒரு ஒரு குறும்புத்தனத்தையும் யசோதா அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. அதேமாரி ஒரு சமயத்தில் மண் இருக்கு இல்லையா, அதை வாயில் போட்ட கண்ணனை யசோதா அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு மண்ணை வாயில் அள்ளி வச்சோடனே யசோதா அம்மா பின்னாடியே வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வாயை தர, என்ன வச்சிருக்க வாயில் காட்டு காட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து கண்ணன் வாயை திறந்தோன்னே வாயில் மண் மட்டும் இல்லை, இந்த உலகம் பூலோகத்தோட அத்தனை கோள்களும் அத்தனை தேவர்களும் அத்தனை சூரிய சந்திர கிரகங்களும் அத்தனையும் அவரோட வாய்க்குள்ளே அடங்கி இருந்தது. அண்ட பேரண்டமும் அவரோட வாய்க்குள்ளே இருந்தது. இதை பார்த்த அம்மாவுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. தன்னோட குழந்தை பிஞ்சு வாயில இவ்வளோ பெரிய அண்டங்களும் கிரகங்களும் கோள்களும் இருந்ததுன்னா ஒரு தாயாருக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். ஆஹா, கடவுளோட சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவோட அவதாரமாக என்னோட குழந்தை இவ்வளோ பெரிய விஷயத்த வாய்க்குள்ளே அடைச்சி வச்சிருக்கே நம்மளோட குழந்தை, இதை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்து போன தாய் சத்தமே போடாமல் தன்னோட குழந்தைய இடுப்பில் சுமந்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு, இந்தா விளையாடிக்கிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சா விளையாட மாட்டார். உடனே என்ன பண்ணுவார், நதிக்கரையில் தவழ்ந்து தவழ்ந்து போய் நதிக்கரையில் இருக்கிற மாடுகளில எல்லாம் போய் எல்லா பாலையும் க கறந்து கறந்து வாய் வச்சு குடிச்சிடுவார். மாடுகள் பால் தரலை அப்படின்னா தன்னோட புல்லாங்குழலை எடுத்து ஊதினோன்னே பால் சுரந்து ஊற்றும். அதை குடிச்சிட்டு கண்ணன் மகிழ்ச்சி அடைஞ்சிருவார். இப்படி சேட்டைகளும் குறும்புகளும் பண்ணுற நம்மளோட கண்ணன் ரொம்ப ரொம்ப குறும்புக்கார கண்ணனாக வளர்ந்துட்டு இருந்தார். அதனால தான் நம்ம வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச வெண்ணெய், பால், தயிர் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். அவர் வந்து பால் பொருட்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் குட்டி கண்ணன். அதனால தான் நம்ம அவர் நைவேத்தியமாக அதெல்லாம் வைக்கிறோம். கண்ணன் எப்போவுமே குழந்தை பருவத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வளர்ந்தவர். அவரை மாதிரியே நம்மளும் குறும்புகள் பண்ணி சேட்டைகள் பண்ணி தான் வளர் வளர்ந்து வந்திருக்கோம். நீங்களும் அதே மாதிரி தான் வளர்ந்துட்டு இருக்கீங்க.
எப்போவுமே வந்து சேட்டைகள் பண்ணுங்க, செய்யுங்க. ஆனால் அம்மா பேச்சையும் கேட்கணும், அம்மா சொல்கிறதையும் நம்ம கேட்கணும். அம்மா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் எல்லா சேட்டைகளும் செய்யணும். கண்ணனை வந்து நம்ம எல்லாரும் நம்ம வந்து வ- கும்பிட்டு நமக்கு எல்லாரும் நல்லா கண்ணனோட நம்ம வந்து சந்தோஷமாக நம்ம இருக்கலாம். ஓகேயா?